ரொரன்ரோ மாவட்ட கல்வி சபையின் புதிய தலைவராக ஈழத்தமிழரான நீதன் சான் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட 45 வயதான நீதன் ஷான் போட்டியின்றி தலைவராக அறிவிக்கப்பட்டார். அவர் முதன் முதலில் 2016ஆம் ஆண்டு இந்த சபையின் அறக்கட்டளையின் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். இந்த ஆண்டு ஜூன் மாதம் முதல் ரொரன்ரோ மாவட்ட கல்வி சபையின் தலைவராக பணிபுரிந்து வருகிறார். ரொரன்ரோ மாவட்ட கல்வி சபையின் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட ஆசிய நாட்டவராக இவர் கருதப்படுகிறார். ரொரன்ரோ மாவட்ட கல்வி சபையின் இணையதளத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கையில், அடுத்த 4 ஆண்டுகளுக்கு தனது சக ஊழியர்கள், சமூகம் மற்றும் அரசாங்கத்தின் அனைத்து மட்டங்களுடனும் தொடர்ந்து ஒத்துழைக்க நீதன் ஷான் ஆர்வமாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். டொரண்டோவில் கல்வியை வழிநடத்தவும் அனைத்து மாணவர்களுக்கும் கல்வியில் சிறந்து விளங்குவதை உறுதி செய்யவும் மாணவர் மற்றும் ஊழியர்களின் நல்வாழ்வு கலாச்சாரத்தை உருவாக்கவும் எங்களுக்கு வாய்ப்பு உள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அறக்கட்டளையின் உறுப்பினரான ஜாகிர் பட்டேல் துணைத் தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அந்த பதவியை வகிக்கும் முதல் இஸ்லாமியர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.